Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது மாதம் மாதம் ரூ ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்று முதல் மிக முக்கிய அறிவிப்பை அரசு சார்பிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே மாதம் மாதம் பெண்களின் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வந்து ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா பல கோடி பெண்கள் வந்து பயனடைந்து வருகின்றன. இந்த திட்டத்தின் மூலம் வரும் பணத்தை பார்த்தீங்க அப்படின்னா தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்தும் வருகிறார்கள் பெண்கள். ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சில புதிய விதிமுறைகள் மற்றும் மாற்றங்கள் வந்து கொண்டு வரப்பட உள்ளாங்க. ஸோ அது என்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி ஒன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடி ஆறு லட்சம் பேர் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட விண்ணப்பம் வந்து ரீஅப்பீல் செஞ்சு, அதாவது அப்பீல் பண்ணி மறுபரிசீலனை செஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்து சேர்த்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழே பயனடைந்து வரும் பெண்களின் எண்ணிக்கை அப்படின்னா ஒரு கோடியே ஏழு லட்சம் பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் மேலும் புதிதாக வந்து பல பெண்கள் இந்த திட்டத்தின் கீழே அப்பீல் செய்து இணைந்தும் வருகின்றனர். ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருபத்தொம்பது மாவட்டங்களில் நூற்றி ஆறு முகாம்களில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள், அதாவது அகதிகளாக தங்கியுள்ளனர். ஸோ அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது குடும்ப தலைவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரிமை தொகை திட்டத்தை சென்றடையணும் அப்படிங்கிற வழிவகையில் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்களோட வங்கி விவரங்களையும் வந்து அரசு சேகரித்து வருகிறது. இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் விரிவுபடுத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது அறிவிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வருகிற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி தமிழக அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு நியூஸ் பார்த்துருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள் வசிக்கக்கூடிய பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு குடும்பங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் கொடுக்கக்கூடிய திட்டத்தில் பயனாளியாக சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வருகிற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கக்கூடிய இந்த கலைஞர் உரிமை தொகை திட்டம் இனிமேல் ஆயிரத்தி ஐநூறுரூவா மாற்ற அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்காதவங்க, அதே மாதிரி விண்ணப்பிச்சு அவங்களுக்கு ரிஜெக்ட் ஆனவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாளில் அவங்களுக்கு புதிதாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கான போர்ட்டலும் ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மூணு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.